வணக்கம். சென்னை எழும்பூர் மைதானம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடம் நிரப்பக் கோரி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய ஒருங்கிணைப்பாளர் இ. பாபு அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு நடைபெற்றது. அந்த தேர்வில் வெற்றி பெற்று அதே ஆண்டில் மே மாதம் சான்றிதழ் சரிபார்ப்பும் நடைபெற்றது. பிறகு தெரிவு பட்டியல் ஜூலை 2024-ல் வெளியிடப்பட்டது. அந்த ஆண்டு பணியாணை வரும் என்று எதிர்பார்த்து இன்று வரை வரவில்லை. இந்த ஜூலை மாதம் 14 முதல் 18 வரை இடைநிலை ஆசிரியர்கள் கலந்தாய்வின் பொழுது எங்களையும் அழைத்து கலந்தாய்வு செய்து பணியாணை வழங்க வேண்டும் என்று கூறினார். சென்ற ஆண்டு தெரிவு பட்டியல் வெளியிட்டதன் காரணமாக நாங்கள் வேலை செய்த தனியார் பள்ளி நிர்வாகம் நீங்கள் எந்த நேரத்திலும் வேலையை விட்டு போய்விடுவீர்கள் என்று தனியார் பள்ளியில் இருந்து வேலை இல்லை என்று அனுப்பிவிட்டனர். இதனால் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வாழ்வாதாரம் இன்றி கஷ்டம் அனுபவித்து வருகின்றோம். உடனடியாக முதல்வர் அவர்கள் தலையிட்டு எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும்.
வருடங்களாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது. கடந்த 13 வருடமா இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படாமல் இருந்தது. இந்த அரசாங்கம், இந்த தமிழக அரசாங்கம் 13 வருடம் கழித்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு நியமன தேர்வு என்று ஒரு தேர்வு வைத்தார்கள். அதில் தமிழ் தகுதி தேர்வு ஒன்று பாஸ் பண்ணணும். அந்த தமிழ் தகுதி தேர்வை பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நியமன தேர்வுடைய அந்த கொஸ்டின் பேப்பரையே வந்து மார்க்கே திருத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ டெட்டு ஏற்கனவே நாங்கள் பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றத ஒன்றை பாஸ் பண்ணிட்டு நியமன தேர்வு 13 வருஷம் கழிச்சு இந்த நியமன தேர்வு வைக்கிறாங்க. அதுவும் டெட்டு ஆசிரியர் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணவங்களுக்கான இந்த தேர்வு வச்சாங்க. ஸோ நாங்கள் 3 தேர்வு எழுதி இந்த எக்ஸாம் வந்து கடந்த பிப்ரவரி 2024 பிப்ரவரி மாதம் வந்து இந்த எக்ஸாம் நாங்கள் எழுதணும். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 45 வயதை கடந்தவர்கள், 50 வயதை கடந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் 8 வருஷம் தான் சர்வீஸே இருக்கு. ஸோ நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாம் எழுதி போன மாதம் 2024 எக்ஸாம் எழுதி ஜூலை மாதம், கடந்த ஆண்டு ஜூலை மாதம் வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு முடிச்சு நாங்கள் தெரிவு பட்டியலில் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டோம். ஆனால் இது வரைக்கும் தமிழக அரசு இன்னும் எங்களுக்கு பணி வாய்ப்பை வந்து இன்னும் வழங்கவில்லை. அதாவது எங்களுக்கு வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும்தான் கொடுக்கணும், இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ நாங்கள் இதை வந்து இந்த 1.5 வருஷமா ஒரு வருஷமா திருச்சியில ஒரு கருப்பு தின ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா இதே சென்னையில் ஆர்ஆர் ஸ்டேடியத்தில் ஏற்கனவே ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஸோ இப்போ அரசாங்கத்துக்கு நாங்கள் அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் நாங்கள் வந்து எங்களை நாங்களே வருத்தி கொண்டு இன்று ஒரு நாள் அடையாள மாபெரும் உண்ணாவிரதம் இருக்க முடிவு செய்திருக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டிலிருந்து கடைக்கோடி கன்னியாகுமரியிலிருந்து இந்த பக்கம் வேலூர் வரைக்கும் 38 மாவட்டத்தில் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது பட்டதாரி ஆசிரியருக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள் எங்களுக்கு பணி வாய்ப்பு இந்த தமிழக அரசாங்கம் இந்த மாதத்திற்குள்ளாக, அதாவது ஜூலை மாதத்திற்குள்ளாகவே வழங்க வேண்டும் என்று தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில நாங்க இன்னைக்கு ஒரு நாள் அடையாள மாபெரும் உண்ணாவிரதம் இருக்கிறோம் சார். ஸோ எங்களுக்கு அப்புறம், அதாவது நாங்க பட்டதாரி ஆசிரியர், இது வந்து 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நாங்க வந்து அரசு பள்ளியில வேலை செய்யக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்கள். எங்களுக்கு அப்புறம், அதாவது 8 மாதங்கள் கழித்து 1 to 5 teachers, அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கு தேர்வு வச்சாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாசம் ஜூலை 14 டு 18, இந்த மாசம் ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ள அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், பணி நியமன ஆணை வழங்குறாங்க. ஆனா நாங்க 8 மாதம் அவங்களுக்கு முன்னாடியே, 8 மாசத்துக்கு முன்னாடியே நாங்க தேர்வு எழுதி கிட்டத்தட்ட 1.5 வருஷமா காத்துட்டு இருக்கோம். அதனால தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள் சார்பாக நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த ஜூலை மாதத்திற்குள்ளாக இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கும் போது எங்களுக்கும் சேர்த்து, இருவருக்குமே சேர்த்தே பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என்று
நம்முடைய முன்பே சொன்ன மாதிரி, மரியாதைக்குரிய பாபுயா சொன்ன மாதிரி, இந்த மாதத்திற்குள்ளேயாகவே அந்த இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களோடு சேர்த்து எங்களுக்கும் பணி வாய்ப்பு வழங்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றும் தனியார் பள்ளியில ஆசிரியர்களாக வேலை பார்த்து இன்னும் பல பேர் பணி வாய்ப்பை இழந்து நிற்கிறாங்க. ஸோ அதனால அவர்களுக்கும் பாதிப்பு, ஒரு குடும்பத்திற்கும் பாதிப்பு. அதனால மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் என்னுடைய கோரிக்கை என்னவென்றால், அனைவருடைய வாழ்வில் ஒளியேற்றி வைத்து மற்ற ஆசிரியரோடு சேர்த்து நாங்களும் கைகோர்த்து தமிழ்நாட்டினுடைய கல்வி பாதையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் என்று நாங்கள் இந்த மூலமா
இல்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று தெரிவித்தார். இதில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.